வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து JCB 3DX பொக்லினுடைய வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நடுப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் பட்டன் போட்டிருக்காங்க, ஒரிஜினல் டயருங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி தேவை இருப்பவர்கள் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் தெளிவாக கொடுத்துக்கிறேங்க. ஃபுல் டீட்டெயிலும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் கிரவுண்ட் எல்லாமே குட் கண்டிஷனு, பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டு பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூம் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்டு முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. டோப் பிளேட்டு வால் பிளாக்கு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார்ட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.